வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள். நாள்வோர் நற்சிந்தனை. ஜூலை 8. தலைப்பு நடிப்புச் சினம். எந்த சந்தர்ப்பத்திலும் சினம் நன்மை விளைவிக்காது என்றால், அடம்பிடிக்கும் குழந்தையையும் நல்லவர்களையும் ஏமாற்றும் கபட மனம் படைத்த வேலையாளையும் எப்படி திருத்துவது? கேள்விக்குறி. கோபத்தை காட்டினால்தானே அவர்கள் ஒழுங்குக்கு வருகிறார்கள்? கேள்விக்குறி என்ற கேள்விகள் எழலாம். சினத்தை பயன்படுத்தாவிட்டால் நற்பயன் விளையவே விளையாது என்று காணுமிடத்தில் சினம் தேவைதான். ஆனால் இந்த சினமானது யார் மீது செலுத்தப்படுகிறதோ அவர்களுக்கு மட்டும்தான் அது சினமாக தோன்ற வேண்டும். மற்றபடி அது நமக்கு சினமாகவே இருக்கக்கூடாது. சினம் உதட்டில் இருக்கலாம், உள்ளத்தில் இருக்கக்கூடாது. சினம் வந்தது போல் வேண்டிய அளவு நடிக்கலாம், ஆவேசத்தை வேண்டுமானாலும் காட்டலாம். ஆனால் அது போலியாக இருக்க வேண்டும். மனம் மட்டும் நீர்த்தளம் போல் சமமாக சலனமற்று இருக்கட்டும். அது எப்படி சாத்தியம் என்றால், சினிமாவில் பார்க்கிறோமே, வில்லனுக்கு கதாநாயகன் மேல் என்ன கோபம் வருகிறது? கேள்விக்குறி. அது உண்மையான கோபமா? கேள்விக்குறி. உண்மையானது என்றால் கதாநாயகன் அல்லவா இறந்து போவான்? கேள்விக்குறி. நம்மால் நடிக்க இயலாமல் இருக்கலாம். ஆனால் உண்மை சினத்தின் அபாயத்திலிருந்து தப்ப நடிக்க கற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.